பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
கனி, உன்னை அசிங்கப்படுத்தின அவனை சும்மாவே விடக்கூடாது. ஐயோ, இடுப்பெல்லாம் வலிக்குதே, சுத்தமா நடக்கவே முடியலையே, என்ன செய்யறது? டேடி வேற கேட்பாரு, பில்டப்போட நாம வேற இனி எல்லாம் நானே பாத்துக்கிறேன் டேடின்னு சொல்லிட்டு போனேன். முந்த நாளே இப்படி முட்டி உடஞ்சி வந்திருக்கனே.
கனிமா, என்னம்மா இது? என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு சேரும் சகதியுமா வந்திருக்க? என்னம்மா வயலுக்கு போறேன்னு சொன்ன? ஐயோ, இதுக்கு தான் நான் அப்பவே உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், வய வேலையெல்லாம் உனக்கு சரி வராது, அதெல்லாம் நானே பாத்துக்கிறேன்னு சொன்னா நீ கேட்டா தானே. பிடிவாதம் தான் எல்லாத்துலயும். இங்க வா, இங்க வா.
ஆ,
என்னம்மா, ஏ ஏன் என்ன கால் தாங்கி தாங்கி நடக்கிற?
அது ஒன்றும் இல்லை டேடி, சேரு வழுக்கி கீழே விழுந்துட்டேன், அதனால தான்.
<laughs> பாத்தியா? ஐயோ என்ன பொண்ணு. சரி சரி, போய் குளிப்போ.
டேடி, சுத்தமாக நடக்க முடியல டேடி என்னால்.
அச்சச்சோ, என்னம்மா எ- எங்கேயும் ஐயோ எப்படி விழுந்த? அஹ், எதுவும் இடுப்பு அடிபட்டு இருக்குமா? இல்லை எங்கேயும் சுளுக்கு எதுவும் பிடிச்சிருக்குமா? ம், எந்த பக்கம் வலிக்குது?
டேடி, ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியலன்னு சொல்கிறேன். என்ன டேடி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க? இம்மிடியட்டாக டாக்டரை வர சொல்லுங்க.
நம்ம ஊருக்குள்ள டாக்டர்லாம் உடனே வரமாட்டாங்க. எல்லாத்துக்கும் நாம கை வைத்தியம் தான் பார்ப்போம். சுளுக்கு எதுவும் பிடிச்சிருக்கும். நீ பாதை தெரியாம சேத்துல காலை வச்சிருப்ப, அதனால இழுத்து விட்டுருக்கோம். ஏமா செருப்பு போட்டுக்கிட்டு போனியா?
ம் ஆமாம் டேடி. டேடி, அங்கே இருக்க எல்லா வயலும் நம்மளது தானே டேடி?
ஆமாம்மா, ஏன் உனக்கு இப்படி ஒரு சந்தேகம்? இங்க இருக்கிற எல்லா வயலும் நம்மதுதான்.
இல்லை டேடி, தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டேன். இடியட், அப்போ நீ வேணும்னே தான் என்கிட்ட வம்பு பண்ணியிருக்க. இருக்குடா உனக்கு.
என்னம்மா?
டேடி, இடுப்பு பிடிச்சிதான் இருக்கு போல இருக்கு டேடி. இப்போ என்ன பண்ண? ஹாஸ்பிட்டலுக்கும் போக முடியாதுன்னு சொல்றீங்க. இதுக்கு தான் நான் இவ்வளோ நாளாக வெளியிலேயே இருந்தேன். இப்போ பாத்தீங்களா?
இருமா இருமா. கோவிந்தா.
இந்த ஆளா?
ஆ, நம்ம கோவிந்தன் தாம்மா. எதுவும் தெரியாம பண்ணியிருந்தா மன்னிச்சிரு.
ஓ டேடி, சரி.
கோவிந்தா, பாப்பா தெரியாம சேத்துல வழுக்கி விழுந்திருக்கும் போல, அதான் இடுப்பு பிடிச்சிருக்குன்னு ரொம்ப அழுகுது. இந்த நம்ம ஊர்ல இந்த சுளுக்கெல்லாம் யாரோ எடுத்து விடுவாங்களா? யாரு?
நம்ம முத்தம்மா ஆச்சி.
உங்களை கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்றியப்பா.
ஐயா ஐயா, அவங்கெல்லாம் நம்ம வீடு தேடி வர மாட்டாங்க, நாம தான் போகணும்.
என்னால யார் வீட்டுக்கும் போக முடியாது. வேணும்னா அவங்க இங்க வரட்டும்.
மா, உங்களுக்கு வைத்தியம் பார்க்கணும்னா நீங்க தாம்மா அவங்கள தேடி போகணும். அதுவும் அந்த ஆச்சி ஒரு கோளாறு பிடிச்சது, அவங்க பேர அதுக்கும் மேல. நம்ம போனாதான் வைத்தியம் பார்ப்பாங்க.
கனிமா, கோவம்லாம் அப்புறம் இருக்கட்டும்டா. முதல்ல போய் உடம்பு சரி பண்ணு. காசுலாம் எதுவும் கொடுக்காத, என்ன வேணும்னா நம்ம வீட்டுக்கு வந்து வாங்கிக்கிட்டோம்.
Okay daddy. Hello, வாங்க போலாம். டாடி, கார் ரெடி பண்ண சொல்லுங்க.
ஐயா, அவங்க இருக்கிற இடத்துக்கு கார்ல எல்லாம் போக முடியாது, நடந்துதான் போகணும்.
ஐயோ டாடி, என்னால நடக்கவே முடியல.
கோவிந்தா, பிள்ளை தான் கார்ல போகணும்னு சொல்லுதுல்ல. கார் இல்லாட்டி என்ன, மாட்டு வண்டி போகும்ல, மாட்டு வண்டியில பிள்ளைய அழைச்சிட்டு போங்க.
மாட்டு வண்டியா?
என்ன டாடி நீங்க?
அப்புறம் வேற வழி இல்லம்மா.
ஓ ஷிட்.
இந்த கடையை வர சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம் பாரு.
என்ன அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மொத்தி பர வீட்டு போய் சேர்ற மாட்டேன். என்ன அதுவீரா, என்னையா வேலை எதுவும் இல்லையா? என்ன ஆலமரத்துக்கடியில வந்து புள்ளையாரட்ட உட்காந்துட்ட?
ஏய் குட்டிச்சக்க, மண்டையில ஒண்ணு கொட்டுன அப்படியே மண்ணோட மண்ணா போய் ஒட்டிக்கோ பாரு, வாய பாரு. ஏய் ஸ்கூல் போலியா இன்னைக்கு?
இல்லடா.
ஏன்டா என்னாச்சு? தினமும் நல்லா தானே போவேன்?
தினமும் போனேன், இன்னைக்கு எனக்கு போக பிடிக்கல, அதனால போகல.
டேய் நான் பாக்குறப்பல நீ ஊருக்குள்ள இப்படியே தான் சுத்திட்டு கிடக்குற. இந்த பாரு, இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கு நல்லா படிக்கிற பயிலுவல தான் பிடிக்குது. நல்லா படிச்சாதான் பொம்பளை பிள்ளைவ பின்னாடி சுத்துறாங்கிறாளுவ. படிடா.
ஆனா அதனாலதான் உனக்கு இன்னும் ஒண்ணும் செட் ஆகலையா?
அடங்கோய்யால பேச்ச பாரு பேச்ச.
அதுவீரா ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கூட.
அவ்வளவு பெரிய தொகையா? ஏன்டா ஐம்பது ரூபாய்க்கு நான் எங்கடா போவேன்?
ஏய் குடுடா.
ஏய் என்கிட்ட இல்லடா.
இப்ப ஐம்பது ரூபா கொடுக்க போறியா? இல்ல முந்தா நேத்து நீயும் உன் பங்காளி கலை இருக்கானே கருவாயன், அவனும் அந்த பிள்ளையார் கோயில் உண்டியல்ல காசு திருடுனீங்களே, அதை சொல்லிட்டுமா எல்லாத்தையும்?
டேய் யாருக்கும் தெரியாம போனோம், உனக்கு எப்படிடா தெரிஞ்சது?
அதெல்லாம் நீங்க எங்க போறீங்க எங்க வரீங்க என்ன பண்றீங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும்டா. இருநூத்தி ஐம்பது ரூபாய் எண்ணி ஆட்டிய போட்டீங்க ரெண்டு பேரும். என்ன பண்ணீங்க சொல்லு?
டேய் செலவுக்கு காசு இல்லைன்னு எடுத்தோம்டா.
கோயில் உண்டிய திருடுறீங்களே, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லையாடா?
விட்டா விட்டா, நம்ம கஷ்டம் கடவுளுக்கு தெரிஞ்சா சரிடா. விடு விடு.
என்ன பங்காளி, என் மச்சான் என்ன சொல்றப்புல?
வாடா நல்லவனே, இதுதான் உனக்கு வர்றதுக்கு நேரமா? ம், ஆடிக்கு வர சொன்னா அமாவாசைக்கு வந்திருக்க.
ஆமா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே சொக்கா பேண்ட் போட்டுக்கிட்டு எங்கடா போறீங்க?
ஏய், யார போய் வாட போடங்கிற? என்னடா உங்க அக்காய கட்டிக்க போறேன்னு கொஞ்சமாவது மரியாதை இருக்கா? மாமனை கூப்பிட்டுடா.
டேய் அவ அக்காவையும் விட்டு வைக்கலையேடா, எத்தனை பேருதான்?
ஏய் குட்டிச்சாக்க, இங்க என்னடா பண்ற? உன்னை நான் எங்க சொன்ன?
அண்ணா, தே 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 போறேண்ணா. நான் தான் கடைக்கு போறவன வழிய மறிச்சு இவனை ரெண்டு பேரும் கலாட்டா பண்றானவன, அதான் என்னங்கடான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். தே போறேன்
ஆய் நம்ம நமக்கு ஓடி போய் ஒரு சிகரெட்டை வாங்கிட்டு வரேன்னு சொன்ன, உனக்கு என்னடா இங்க வெட்டு பையில கூட வெட்டு பேச்சு? போடா.
போறேண்ணா போறேன்.
ஏய் குட்டிச்சாக்க நில்லு, கடைக்குல எங்கேயும் போக கூடாது.
அதை சொல்றதுக்கு நீ யாருடா? நீ எதுக்கு அதெல்லாம் சொல்ற?
ஏய் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சின்ன பையன் அவகிட்ட எதை வாங்கிட்டு வர சொல்லணும் எதை வாங்கிட்டு வர சொல்லக்கூடாதுன்னு தெரியாதே. உனக்கு வேணும்னா உன் கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, நீ போனா என்ன? சின்ன பையல பள்ளிக்கூடம் போறவனை கொண்டு போய் கடையில சிகரெட் வாங்க சொல்ற.
அவனை எதுக்கு பங்காளி நீ கேக்குற? இந்தா இவனை நாலு சாத்து சாத்து. அவன் ஒரு ஆளுன்னா அவன் சொல்ற வேலையை செய்யறான் பாரா.
ஏய் என்ன என்ன
அழாதடா நீ இங்க வா.
குட்டிச்சாக்க, இப்ப நீ கடைக்கு போக போறியா இல்லையா?
அவன் போக மாட்டான், என்ன பண்ணுவன்?
இத செய்ய இதை செய்யாததுன்னு அவனை சொல்றதுக்கு நீ யாருடா? அனாதை பையில.
ஏய் யார பார்த்து என்ன சொல்ற? மரியாதையா போயிடு, இல்ல என்ன நடக்கும்னு தெரியாது.
நீ மட்டும் என்னடா பெரிய இவனடா பேசுற? ஊருக்கு ஒண்ணா வந்து வந்தானடா நீ.
பங்காளி, இனி இவனை பேச விட்டு வேடிக்கை பார்க்க கூடாது பங்காளி.
ஆமா பங்காளி, இனி இவன் வாயிலிருந்து வார்த்தை வரக்கூடாது, குத்துற குத்துல ரத்தம் தான் வரணும். பங்காளி என்னோட பங்கு என்ன பங்காளி மூக்குக்கு இடையில என்னமோ ஊத்துது?
இரு, இப்ப தரேன். அது ஒண்ணும் இல்ல பங்காளி, காலையில என் மச்சான் இட்லிக்கு தக்காளி சட்னியை தொட்டு சாப்பிட்டுருப்பேன், அதான் அது முக்கால வருது. என்ன
டேய் என்ன அடிச்சு மூக்கு உடைச்சுங்க, உங்களை நான் என்ன செய்யறேன்னு பாருங்கடா.
பாக்குறேன், போடா போடா.
மூக்கழுவி மூக்கா.
என்ன இப்ப போக போறியா இல்ல குட்டிச்சாக்க விட்டு அடிக்க வைக்கவா?
என்ன பங்காளி, ஒரு மிரட்டு மிரட்டினதுக்கு இப்படி பயந்துக்கிட்டு ஓடிட்டான் பாரு. என் பங்காளிக்கு உள்ள பவுச.
என்னடா வீரா, அப்ப என்ன என்ன சுண்டக்கா பையன் நினைச்சுக்கிட்ட போல நீ?
என்ன பங்காளி அப்படி எல்லாம் பேசுற? சரி சரி வா போலாம்.
வரவே ம், புது சட்டையெல்லாம் போட்டு கிளம்பியாச்சு. இன்னைக்கு எங்க என்ன வேலை?
இன்னைக்கா? இன்னைக்கு என்ன வேலை? நேத்து அங்க டியூட்டி முடிச்சாச்சு, முந்தா நேத்து அங்க முடிச்சாச்சு. அப்புறம் இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு மிச்சமா இருக்கிறது அந்த ஒரு வேலை மட்டும்தான்.
எந்த இடம்னு சொல்லியா?
அதுதான் எஸ்கேவி உமன்ஸ் காலேஜ்.
என் ஆளு சொல்லு பார்ட்டி அங்கயா? அட அட அட. ஆனா என்ன, நீ கொஞ்சம் இந்த சட்டையில கேன்சமா இருக்க, அதனால.
ஏன் பங்காளி, ரெண்டு பேரும் இங்க இருந்து போகையில ஒன்னாதான் போறோம். ஆனா பொண்ணுங்களை சைட் அடிக்கிறது யாருன்னா நீதான். நான் பாட்டுக்கு பேசாம டீ கடையில டீயை குடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். இதுவே உனக்கு பொறுக்க மாட்டேங்குதே, ஏன்டா?
வரவ பரவல வெள்ளையா இருக்குன்னு சொல்லி உன்னைய பாக்குற அளவு என்னைய ஒருத்தையும் திரும்பி பார்க்க மாட்டேங்கிற. ஏன்டா உன்னைய கூப்பிட்டு போனோம்ன்ற மாதிரி இருக்கு. நான் என்ன செய்ய?
டேய் டேய் நானும் வரேன்டா.
நீ எதுக்குடா?
ஆ பொம்பளை புள்ளையோட சைட் அடிக்குதே, அதுக்கு தானே நீங்க போறீங்க?
ஏய், அவன் உன்னைய சிகரெட் வாங்க சொன்னதுல தப்பே இல்லடா. இந்த காலத்து புள்ளியவெல்லாம் எப்படி இருக்கணும் பத்தியா? நான்லாம் உன் வயசுல டீச்சர் முன்னாடி சுத்திக்கிட்டு கிடந்தேன்டா.
இல்லை, அப்பவும் நீ டீச்சர் பின்னாடி தானே சுத்தின, என்னமோ நல்லவ மாதிரி பேசுற.
எதுக்கு சுத்துறான்னு தெரியாம பேசுறான் பாருடா இவன். ஏன்னு சொல்லு பங்காளி.
அப்படி என்னடா டீச்சர் பின்னாடி சுத்துற அளவுக்கு பண்ணிட்டான் இவன்?
யாரு என்ன முப்பது மார்க்குக்கு இருபத்தி ஒன்பது எடுத்துட்டு ஒரு மார்க் போடுங்க போடுங்கன்னு அவங்க பின்னாடியே விடாம அவங்க வீடு வரையும் எடுத்துட்டு போய் கெஞ்சுவான். அதுவும் சரி போனா போதுன்னு பாஸ் போட்டு விடும்.
அதெல்லாம் நம்மளுடைய வீர வரலாறு பங்காளி. இவனுக்கு என்ன தெரிய போகுது? வா கிளம்பலாம்.
டேய் டேய் வாரேன்டா நானும்.
சரி வாடா.
இன்னைக்கு போறோம், நாலு ஃபிகரை கரெக்ட் பண்றோம், நாலு பேருக்கிட்டையும் நம்பரை வாங்குறோம்.
வீரா,
சொல்லுங்கம்மா. என்ன சரி தேவா எப்பதாம்மா வாரான்? இந்த இன்னைக்கு கேட்டா நாளைக்கு வரேன்றான், நாளைக்கு கேட்டா நாளை கழிச்சுன்னு சொல்லுவான் போல. என்னதான் ஆச்சு?
ஏதோ ஒரு வாரம் ஆகும்னு சொல்லியிருக்காயா. இந்தா இந்த மீனாட்சி பிள்ளைக்கு என்னன்னு தெரியல, நேத்துல இருந்து ஒரே காய்ச்சலா அடிக்கி. எதுவும் பார்த்து பயந்து விட்டாளா என்னன்னு ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற. அப்படியே நடுங்கி நடுங்கி பயப்படுற. அதான் பிள்ளைய சித்த ஆஸ்பத்திரி கூப்பிட்டுட்டு போயிட்டு வரியா.
மீனாட்சி ஐயையோ எதையும் பார்த்து பயந்துட்டாளா? ஒருவேளை அதுக்கு காரணம் நாமளா இருப்போமோ?
ஐயோ அப்படியாம்மா, சரிம்மா நான் வாரேன் வாரேன். பாப்பா ரெடியா இருக்க சொல்லுங்க, நான் வந்து கூப்பிட்டு போறேன்.
ம் சரிப்பா. என்னப்பா கலை, எதுவும் பேச மாட்டேங்கிற? அம்மா வாரேன் போறேன், நல்லா இருக்கீங்களா அப்படி இருக்கீங்களான்னு எதுவும் கேட்க மாட்டேங்கிற.
இல்லம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
கம்ம வந்துருப்பா, ரொம்ப உடம்புக்கு முடியல அவளுக்கு.
டேய் காலேஜுக்கு நீ போ, நான் மீனாட்சிக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வரேன்.
அங்க காலேஜுக்கெல்லாம் நாளைக்கு போய்க்கலாம் வா. இப்ப மீனாட்சி ஆஸ்பத்திரி கூப்பிட்டுட்டு போலாம்.
என்ன ம் ஒன்னும் சரியில்லையே. டேய் அது நம்ம ஃப்ரெண்டோட தங்கச்சிடா.
நான் என்னடா தப்பா சொல்லிட்டேன்? அந்த பிள்ளை வேற ஏதோ பார்த்து பயந்துடுச்சுன்னு சொன்னாங்க உங்க அம்மா. அதான் என்ன ஏதுன்னு தெரியல. நம்ம ஃப்ரெண்டு இல்லைன்னா நாம தானே நம்ம ஃப்ரெண்டு குடும்பத்தை பாத்துக்கணும். வா.
டேய் வீரா, இவனை பூமாரி கிட்ட மாட்டி விடலாம்டா.
சரியா சொன்னடா, அவகிட்ட மாட்டி விட்டாதான் இவன் அடங்குவான்.
டா, சும்மா இருக்கடா. என்னடா நீங்க?
ஏண்டா ஊர்ல வரப்போற பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறேன் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றியே, நீ யார் கூட தான்டா ஜோடி சேருவ? எனக்கே பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கே.
இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்று. இவரு யாரு கூட யாரு சேருவான்னு கடவுளுக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் தெரியும். அது வரைக்கும் ஜாலியா அனுபவிச்சுக்க வேண்டியதே.
அப்ப உங்க அக்கா மக பூமாரியை நான் கட்டிக்கவா?
ஏய் குட்டிச்சாக்கு, நீயுமாடா? அவன் கூட சேர்ந்து ரொம்ப கெட்டு போயிட்டடா.
ஒரு பாவம், அந்த பிள்ளைக்கு ஜோடி இல்லல்ல.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போ.
பங்காளி, நீ இவ்ளோ அவசரப்படுற அளவுக்கு அங்க ஒண்ணும் இல்ல. ஏன் பங்காளி, இரு, பரவாயில்ல. நீ ஆஸ்பத்திரியெல்லாம் வந்து ஒண்ணும் சிரமப்பட வேண்டாம். நீ வீட்டுக்கு போ, நானே பாத்துக்கிறேன்.
டேய் வாடா, அவசரம் புரியாம பேசுறானுங்களே. பங்கு, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்தை மறைச்சிட்டேன் பங்கு.
என்னடா?
நேத்து அந்த பொண்ணு மீனாட்சி பால் கொழுக்கட்டை கொடுக்கறதுக்கு என் வீட்டுக்கு வந்துச்சான்.
என்ன பண்ண?
அப்ப நானு குளிச்சுட்டு வந்து பறந்த மீனுக்கு இருந்துட்டேன்டா.
அட பாவி, அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாத காரணம் நீதானா?
ஏ டேய், வேணும்னே எதுவும் பண்ணலடா, தெரியாம நடந்துருச்சுடா. அதனாலதான் அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு.
சரி, அப்ப பாப்பாவை நீயே அழைச்சிட்டு போ, நான் வீடு வரையும் போயிட்டு வரேன்.
ம் சரி.
இந்த வீடு தானே அந்த கோவிந்தன் சொன்னான். எங்க யாரையும் காணோம். நாம வேற அவனை விரட்டி விட்டுட்டோம். ஐயோ அம்மா அம்மா, உள்ள போய் பார்க்கலாம்.
யாரு பணி? யாரு யாரு வேணும் உனக்கு?
இடுப்புக்கு சுளுக்கு எடுக்கிறவங்க.
அந்த நீ யாரு? உன்னை இந்த ஊர்ல புதுசா இல்ல பாக்குறேன்.
பிரசிடண்டோட பொண்ணு.
ஐயய்ய, பிரசிடண்ட் ஐயா பொண்ணா? வாமா வா வா, என்ன இம்புடு தூரம்? சொல்லி விட்டு இருந்தா நானே வந்திருப்போம்ல.
நீங்க அங்கெல்லாம் வரமாட்டீங்கன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன்.
ஐயோ சரிம்மா சரிம்மா, இங்க வா வா வா, இந்த இப்படி உட்காரு.
அம்மா,
ஐயோ ரொம்ப சுளுக்கிருக்கும் போலயே, கால பிள்ளை கீழே வைக்க முடியல. இந்த இப்படி இப்படி மெல்ல மெல்ல. என்னாச்சு ஏதாச்சு, எங்க போய் விழுந்த?
வயலுக்கு போனா வழுக்கிடுச்சு.
என்னம்மா பிள்ளை, வயசு பொண்ணு, பூமியை பார்த்து நடந்து போவேணாமா? இந்த இடுப்புல சுளுக்கு பிடிச்சதோட சரியா போச்சு. இந்த வேற எதுவும் ஆயிருந்ததுன்னா என்னத்துக்கு ஆகுறது? ஊர்ல இருந்ததுன்னா நீ இப்படி நல்லா படிச்சுன்னு சொன்னாங்க.
ஆமாச்சி.
சரி சரி வா வா, இந்த அப்படியே கிழக்கு பக்கம் பார்த்து குப்புறக்கா படுத்துக்கம்மா. இந்த நான் உள்ள போயிட்டு எண்ணெயை சூடு காட்டி எடுத்துட்டு வரேன்.
அம்மா, என்ன இவ்வளோ வலி வலிக்குது? டேய் களவாணி பயல, நீ மட்டும் என் கையில கிடைச்ச இருக்குடா உனக்கு. இடுப்பா முதல்ல சரி பண்றேன், அதுக்கு பிறகு பாரு எந்த கையால என்னை தள்ளி விட்டியோ அந்த கையை உடைக்கிறேன்டா.
யாரா இது நடு வீட்டுல குப்புறப்படுத்து கிடக்குறது? இந்த வாடியும் இந்த லேடியும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. ம், அட நம்ம பிரசிடண்ட் மவன் இவன் எங்க என்ன பண்றா? அட்ட அட்ட அட்ட, ஒருவேளை நம்ம வயல்ல தள்ளி விட்டோம்னு வந்து மன்னிப்பு கேட்க வந்திருக்காளோ? அந்த அளவுக்கு நல்லவெல்லாம் கிடையாது. ஹலோ ஹலோ, எச்சோஸ்மே.
வாயா வீரா வா வா. என்ன
ம் ஆச்சி வந்துருச்சே.
அம்மாடி, அம்மா அம்மா எழுந்துக்கம்மா, என்ன சூடுபடுத்திட்ட, எழுந்துக்கோ அம்மா.
ஆச்சி என்ன இப்படி நேரம் எழுப்புற? எழுந்துக்கல, உசுறு இருக்கா இல்லையான்னு பாரு. ஐயா எங்கேயும் நம்ம வீட்டுல வந்து செத்துக்கிட்டு போய் நம்மள கொலகேசுல மாட்டி விட்டுற போகுது.
அம்மா இருடா. அம்மா பாப்பா பிரசிடண்ட் மாவள இதை பாருமா.
ஆச்சி கூப்பிட்டீங்களா? இல்ல ஆச்சி, படுத்ததும் அப்படியே தூக்கம் வந்துச்சு, அதான் தூங்கிட்டேன்.
படுத்ததும் தூக்கம் வந்துச்சு, தூங்கிட்டாளா? அட தூங்கு மூஞ்சி. ஆச்சி என்ன என்ன கேஸ் இன்னைக்கு?
பாவண்டா பிள்ளை வயல்ல போய் விழுந்திருக்கு, அதான் இடுப்பு சுளுக்கிக்கிச்சேன். சொல்லு விட்டா நாமளே போயிருக்கலாம். இந்த இம்புட்டு தூரம் வந்திருக்கு பாரு.
ஓ இடுப்பு சுளுக்கிச்சா? சரி சரி சரி, பாத்து பாத்து. பாவம் போகும்போது பாத்து போறதுல. இந்தா இப்ப வழியில ரொம்ப துடிக்கிறாப்லையே.
இது அந்த களவாணி பயலோட குரல் மாதிரி இல்ல இருக்கு. இந்த களவாணி பயலே தான். இவன் எப்படி இங்க?
ஆச்சி ஆரம்பிக்கலாமா?
ஆச்சி யார் இது?
என் பேரன் தாம்மா அவன்.
ச்சே, போயும் பையன் அவன் வீட்டுக்கு அவன் வந்திருக்கான். நான் இப்படி ஆனதுக்கு காரணமே இவன் தான். ஆச்சி எனக்கு வேண்டாம், நான் வீட்டுக்கு போறேன்.
அடி நடக்க முடியாம வந்த ஏமா போற? அதெல்லாம் வலிக்காத, பயப்படாத.
இல்ல ஆச்சி எனக்கு வேண்டாம்.
மேடம் பயப்படாதீங்க மேடம், இந்த ட்ரீட்மெண்ட்லாம் ரொம்ப சாஃப்டா தான் இருக்கும்.
ஐயோ இவன் வேற பாடுபடுத்தி எடுக்கிறானே, சுளுக்கு வலி வேற தாங்க முடியல, வேணான்னு சொல்லிட்டு போக முடியல. ஆஸ்பத்திரிக்கு போனதுனால ரொம்ப தூரம் போல. என்ன பண்ண, வேற வழியே இல்ல. இப்போதைக்கு சுளுக்க வலிச்சுக்கலாம், அப்புறம் அவன் முகர கட்டிக்கு நான் பேக்கறேன்னு இல்லையான்னு பாரு. அம்மா
என்ன மேடம் ரொம்ப வலிக்குதோ? இடுப்புல சுளுக்கு பாத்துருக்குன்னா எங்கேயும் நல்லா இறக்கி குத்தாட்டம் போட்டுருக்கீங்க போல.
ஏய் வயல்ல வழுக்கி விழுந்துட்டாங்களாண்டா.
ஓஹோ வழுக்கியா மேடம்? வழுக்கிதான் விழுந்தீங்களா இல்ல யாரும் பிடிச்சி தள்ளி விட்டாங்களா?
சீக்கிரம் ஒரு கேள்வி.
ஆச்சி இப்ப வழிக்க போறீங்களா இல்ல நான் போகட்டுமா? அந்த இருமா இருமா வரேன். சும்மா இருடா வாயை வச்சுக்கிட்டு. நீ இப்ப என்னத்துக்கு வந்த?
அம்மா எங்க ஆச்சு?
உங்க அம்மா வயலுக்கு போயிருக்க.
வயலுக்கா? இப்ப என்னத்துக்கு? அந்த காலையில போய் பாத்துட்டு வந்தோம்ல.
ஆமாடா, நீ போன பிறகு ருக்குமணி வந்த வயல்ல ஏதோ ஆடு இறங்கி நாசம் பண்ணிருக்கான். பயிரெல்லாம் ஒரே வீணா போய் கிடக்காண்டா. அதான் உங்க அம்மா ஒரு ரெண்டு பாக்கலாம்னு போயிருக்கா. எவன் வீட்டு ஆடுன்னு தெரியல. என்கிட்ட மட்டும் அவ மாட்டினா அவ்வளவுதான், அவளை தோலை உரிச்சு தொங்க போட்டுருவேன்.
ஆமா ஆச்சி, ஆடுதான் ஆடுதான், நல்லா கொழுத்த ஏழா வெள்ளாடு. ஆடு மாட்டும் தான் பாக்குறேன், ஆனா மாட்ட மாட்டேங்குதே.
ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை பத்தி தான் பேசுறாங்க. ஆச்சி வலிக்குது.
ஆச்சி என்ன ஆச்சு? நீங்க பேஷண்ட் வெயிட் பண்றாங்கல்ல, ஆரம்பிங்க. மேடம் இந்த பக்கம் கொஞ்சம் திரும்புங்க.
ஏய் நீ என்ன பண்ண போற?
உங்களுக்கு வலிக்க போறேன்.
என்ன நீயா? ஆச்சி தான் சுளுக்கு வலிப்பாங்கன்னு சொன்னாங்க.
அது மத்தவங்களுக்கு, உங்களுக்கு நான் தான் வலிப்பேன்.
என்னாச்சு? எனக்கு நீங்க வலிச்சு விடுங்க, அவளா வலிக்க வேண்டாம்.
என்னம்மா நீ டவுன்ல படிச்சிருக்கன்னு சொல்ற? ஒரு வைத்தியனா ஆம்பளையும் பாப்பாங்க பொம்பளையும் பாப்பாங்க. எனக்கு வயசாயிடுச்சு, முன்னாடி மாதிரி இப்பெல்லாம் வைத்தியம் எதுவும் சரியா பார்க்க முடியல. அதனாலதான் என் பேரனுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அவன் என்னைய விட கில்லாடி. இந்த ஒத்த விரல வச்சுட்டா போதும், உடனே வழியெல்லாம் பறந்து போயிடும்.
ஐயோ சாவடிக்கிறாங்களே.
மேடம் வாங்க மேடம்.
அப்படியே படுமா, குப்புற படுமா. ஆண்டி என்ன எடுத்து நீ விடு.
ஆச்சி கை ரெண்டுத்தையும் நல்லா கெட்டியமா பிடிச்சுக்க. என்ன
கைய பிடிக்கணுமா? எதுக்கு?
ஆ வழியில எங்கேயும் எழுந்து ஓடிட்டேனா அதுக்குதே படுடி. இன்னைக்கு உனக்கு இருக்கு. கையில இறங்கி ஆட்டம் போடுற மாட்டினடி மாவுல.
ஏய் நான் உனக்கு என்ன செய்வேன்னு தெரியாது.
என்ன என்ன பண்ணுவ? முதல்ல நேரா நின்னு பேசு, அப்புறம் நீ என்ன செய்யறேன்னு பாக்கலாம்.
ஏன் என்னால நிக்க முடியாதா? அம்மா ஓ வலி தாங்க முடியலையே.
சாம கொஞ்ச நேரம் வாயை பொத்திக்கிட்டு இருக்கியா? எனக்கு தெரிஞ்சு உன்னால வாய மூடிட்டுலாம் இருக்க முடியாது போல. ஆச்சு ஒரு துண்டு எடுத்து புள்ள வாயை கட்டு.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, முதல்ல சுளுக்க வடிச்சு விடு. இங்க பாரு, சுளுக்கு மட்டும் தான் வலிக்கணும், தேவையில்லாதெல்லாம் எங்கேயும் கை வைக்க கூடாது.
அட படுமா.
என்னாச்சு, டீ எதுவும் சாப்பிடுறீங்களா?
இல்ல பரவாயில்லைங்க, வேண்டாம்.
எங்க நேத்து என் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நல்லா தானே இருந்தீங்க, எப்படிங்க திடீர்னு காய்ச்சல் வந்துச்சு? உங்களுக்கு காய்ச்சல் வந்ததுக்கு நான் எதுவும் காரணம் இல்லைல்ல?
இங்க என்ன காரணம்?
இல்லைங்க, என்னமோ உங்க அம்மா நீங்க பயந்து பயந்து நடக்கிறீங்க, பார்க்க கூடாததை பாத்துட்டீங்கன்னு சொன்னாங்க. அதான் எனக்கு ஒரே பயமா வந்துருச்சுங்க.
ஐயோ சீ, கன்றாவி கன்றாவி. ஏங்க மறுபடியும் அதை ஞாபகப்படுத்துறீங்க?
என்னங்க என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க?
இல்ல இல்ல, ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னு தெரியல, திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சு.
சரி சரி, கொஞ்சம் அப்படியே உட்காருங்க, நான் ஒரு டீ குடிச்சிட்டு வரேன். டீ குடிச்சாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். உங்களுக்கு வடை போண்டா எதுவும் வாங்கட்டுமா?
ஆ இல்லை.
அட வாங்குற சாப்பிடுங்க.
இல்லை, நான் ஆற்றுல எதுவும் செய்யறதை தவிர மற்ற இடத்துல எல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டேன்.
அட, நல்லா இருக்கும் ஆத்த விட சாப்பிடுங்க. ஆத்துல சாப்பிடுறதும் சாப்பிடுவேன், கடல்ல சாப்பிடுறதும் சாப்பிட மாட்டேன்னுக்கிட்டு.
இல்லை வேண்டாம்.
முட்டை பண்டா வாங்கி தரட்டுமா?
ஐயோ அபச்சாரம் அபச்சாரம், என்ன பேசுறீங்க?
அட நீங்க முட்டை சாப்பிட மாட்டீங்களா? சரி சரி, வாழைக்காய் பச்சி வாங்கி தரேன், சாப்பிடுங்க. வேற எதுவும் வேணுமா? பூக்கு வாங்கி தரட்டுமா? வச்சுக்கிறீங்களா?
இல்லை வேண்டாம்.
கூச்சப்படாம கேளுங்க. என் அக்கா மாவு பூ மாதிரிலாம் என் கூட வந்தேன்னா சும்மா ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பா.
தெரியுது, நீங்கள் என்னைய ஒவ்வொன்றும் கேட்கும்போதே நீங்கள் அவளுக்கு என்னென்ன வாங்கி தருவீங்கன்னு தெரியுது.
சின்ன வயசுல இருந்து அக்காவுக்கும் அக்கா பிள்ளைக்கும் வாங்கி கொடுத்தே பழகிட்டோம்ல, அதனால பொம்பளைங்களுக்கு எது எது பிடிக்கும், என்னென்ன பிடிக்கும், எப்ப எப்ப எது எது கேட்பாங்கன்னு எல்லாம் தெரியும். உங்களுக்கு வேற மேலுக்கு முடியல, நிக்காதுங்க, உட்காருங்க, உட்காந்து பேசுங்க.
ம் thanks.
என்ன இடி இடிக்குது, மழை வருமா? ஐயா
நீங்கள் டீ குடிச்சிட்டு வாங்க போகலாம்.
சரிங்க சரிங்க. ஐயோ மீனாட்சி, என்ன இது திடீர்னு இவ்வளவு மழை பெய்யுது? மீனாட்சி இங்க வாங்க, இங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த ஓரமா போய் ஒதுங்கி நிக்கலாம் வாங்க.
யாரோடு சொல்வேன்?